விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தனியார் மண்டபத்தில் தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பின் சிறப்பு செயற்குழு கூட்டம் மாநில தலைவர் ராஜா சந்திரசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து 100க்கும் மேற்பட்ட பட்டாசு வணிகர்கள் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் ஆன்லைன் பட்டாசு வர்த்தக பாதிப்பு குறித்து வணிகர்கள் கலந்துரையாடினர். அப்போது ஆன்லைனில் குறைந்த விலையில் பட்டாசு விற்பனை விளம்பரங்கள் அதிக அளவில் செய்யப்படுவதாகவும், இதனால் பட்டாசு கடை வியாபாரிகள் பாதிக்கப்படுவதாக வணிகர்களுக்கு இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. இக்கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த தமிழ்நாடு பட்டாசு வணிகர்கள் கூட்டமைப்பு மாநில தலைவர் ராஜா சந்திரசேகரன், தீபாவளி பண்டிகைக்கு இன்னும் 2 மாதங்களே உள்ள நிலையில் தமிழக அரசு தற்காலிக மற்றும் நிரந்தர பட்டாசு கடைகளுக்கு உரிமங்களை விரைந்து வழங்க வேண்டும். உச்சநீதிமன்ற உத்தரவின்படி ஆன்லைன் பட்டாசு வர்த்தகத்திற்கு தடை விதிக்கப்பட்ட நிலையிலும் ஒரு சிலர் முறையான உரிமங்கள் இன்றி ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபடுகின்றனர். ஆன்லைன் பட்டாசு வர்த்தகத்தை அரசு சைபர் கிரைம் மூலமாக தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த ஆண்டு தீபாவளிக்கு பட்டாசுகளுக்கு கடும் தட்டுப்பாடு ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு பட்டாசு உற்பத்தி 30% குறைந்துள்ளது. மாவட்டத்தில் சுமார் 70 பட்டாசு ஆலைகள் உற்பத்திக்கு தடையாணை வழங்கப்பட்டுள்ளது. பெரும்பாலும் பொதுமக்கள் 25 முதல் 30% ஆன்லைனில் பட்டாசு ஆர்டர் செய்து ஏமாற்றப்படுகின்றனர் என தெரிவித்தார்.
இதுல பல பிரச்சனைகள் வருது. இன்னைக்கு ஆன்லைன் வணிகத்தினால பார்த்தீங்கன்னா, இப்போ சிவகாசிக்கு மற்ற ஊர்லயும் இன்னைக்கு ஆன்லைன் வந்துருச்சு. இன்னைக்கு சிவகாசியில் மட்டும்தான் ஆன்லைன் வணிகம் இல்லை. இன்னைக்கு Tamilnadu முழுக்க, இந்தியா முழுக்க ஆன்லைன் வணிகம் இருக்குது. நீங்க இன்னைக்கு வந்து யாருக்குமே லைசன்ஸே கிடையாது, பட்டாசுல லைசன்ஸே கிடையாது. ஒரு வியாபாரிட்ட போய் சில்லறையா வாங்கிட்டு வர்றாங்க. ஏன்னா ஆன்லைன்ல பொறுத்த வரைக்கும் ஆர்டர் இன்னைக்கு வந்துருது, அது சார்ந்து டெலிவரி பண்ண போறாங்க. அவங்க ஆர்டர் வந்தப்போ என்ன தேவையோ யார்கிட்டயா பக்கத்துல இருந்து வாங்கிட்டு வரோம், அவங்க வீட்டில் வச்சே பேக் பண்றாங்க. இது ஏதாச்சும் ஒரு அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா மொத்தத்துக்கும் பட்டாசு வியாபாரிகளுக்கு தான் பாதிக்காது. அதுக்காக தான் நாங்கள் ஆன்லைன் வணிகம் இருக்கக்கூடாதுன்னு மெயினாக சொல்றோம்.